பழியஞ்சிப் பாத்தூணுடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல். பழியஞ்சிப் பாத்தூணுடைத்தாயின் வாழ்க்கை வழியெஞ்சல் எஞ்ஞான்றும் இல்.
திருக்குறள் அதிகாரம் ஐந்து இல்வாழ்க்கை குறள் நாற்பற்று நான்கு. பழியஞ்சி பார்த்தூண் உடைத்தாயின் வாழ்க்கை வழியஞ்சல் எந்நாளும் இல். பழிக்கு அஞ்சும் குணமும் உள்ளதை பிறருக்கு பகுத்து கொடுத்து உண்ணும் இயல்பும் ஒருவரது வாழ்வில் இருக்குமானால் அவரது குடும்பத்தில் வம்சவழி ஒருபோதும் குறைவுபடாது. If one's way of life includes the fear of blame and the virtue of sharing food, their family's lineage will never diminish or fail. நன்றி, வணக்கம்.